எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு வேகமான சுவையான அப்டேட்டோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்பவும் சொல்கிறது தான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தங்கள், தேர்தல் சம்பந்தப்பட்ட செய்திகள் இவற்றையெல்லாம் மாறுபட்ட ஒரு கண்ணோட்டத்தோடு பெர்ஸ்பெக்டிவோடு அணுகுவதற்கு கட்டாயம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் நேரம் வீண் போகாது. அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மீண்டும் மீண்டும் மறுக்கப்படுகிறது. நேற்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி அலியின் முன்பாக அந்த ஜாமீன் மனு மீண்டும் நிராகரிக்கப்பட்டது. செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றத்திலே வந்து ஹெல்த் பெயில், மெடிக்கல் பெயில், அதாவது மருத்துவ ரீதியாக உடல்நிலை சரியில்லை என்று ஒரு ஜாமீன் கோரியிருந்தார். அந்த ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டதை அடுத்து செந்தில் பாலாஜி தரப்புடைய வழக்கறிஞர்கள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலே நீதிபதி அல்லியின் முன்பாக மீண்டும் அவருடைய ஜாமீன் மனுவை கொடுத்திருந்தனர். அந்த ஜாமீன் மனுவிலே வந்து மீண்டும் மீண்டும் அதே காரணங்களை சொல்லியிருந்தார்கள். ஒன்று, தனக்கு உடல்நிலை சரியில்லை. இரண்டாவது வந்து தான் வந்து வேறு மருத்துவமனைகளிலே உயர் சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது வந்து தனக்கு மிகவும் சோர்வாக இருக்கிறது, புழல் சிறையிலே வந்து தனக்கு உள்ள வசதிகள் இல்லை என்ற ரீதியாகத்தான் அந்த ஜாமீன் மனுவை கொடுத்திருந்தார்கள் என்பதை மிக மிக குறிப்பிட்டு பார்க்க வேண்டும். நம்ம ஏற்கனவே வேறொரு காணொலியில் பார்த்துருந்தோம். அந்த காணொலிக்கான லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கேன். அதாவது இந்த மெடிக்கல் பெயில், மருத்துவ ரீதியான ஒரு ஜாமீன் மனு ஏற்கனவே நிராகரிக்கப்பட்ட நிலையிலே செந்தில் பாலாஜியுடைய தரப்பு மீண்டும் மீண்டும் அதை தவிர வேறு காரணங்கள் எதையுமே சொல்லவில்லைங்கிறது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது. இந்த சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலே கொடுத்த ஜாமீன் மனுவில் வந்து உடல்நிலை காரணமாக சொன்னது மட்டுமின்றி தான் ஒரு அப்பாவி, தனக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி வேகான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தார். இதற்கு பதிலளித்த அமலாக்கத்துறை வந்து கிளின்ச்சிங் எவிடன்ஸ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதாவது மறுக்க முடியாத ஆதாரங்கள். அந்த மாதிரி மறுக்க முடியாத ஆதாரங்கள் செந்தில் பாலாஜி மணி லாண்டரிங், அதாவது சர்வதேச பணப்பரிமாற்றம் செய்தது, லஞ்ச பணத்தை வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பியது, லஞ்ச பணத்தை தன்னுடைய வங்கி கணக்கிலேயே பெற்றது, இதற்கான ஆதாரங்கள் தெள்ளத் தெளிவாக இருக்கிறது என்று அமலாக்கத்துறை அதற்கான ஆதாரங்களை வந்து நீதிபதி முன்பு சமர்ப்பித்திருந்தார்கள். அமலாக்கத்துறை கொடுத்திருந்த அந்த ஜாமீன் மனுவுக்கான பதில் மனுவிலே, அதாவது கவுண்டர் அஃபிடவிட்டிலே தெளிவாக செந்தில் பாலாஜி அந்த கேஷ் ஃபார் அந்த போக்குவரத்து தொழிலாளர்களிடம் வேலை வாங்கி தருவதாக சொல்லி லஞ்சம் பெற்ற பணத்தை வந்து செந்தில் பாலாஜியுடைய வங்கி கணக்கு மற்றும் அவருடைய மனைவி மேகாலாவுடைய வங்கி கணக்கு, அவருடைய தம்பி அசோக்குடைய வங்கி கணக்கு, இந்த வங்கி கணக்குகளிலே பணம் செலுத்தப்பட்டிருப்பதாக தெள்ளத் தெளிவாக அமலாக்கத்துறை எடுத்துச் சொன்னது என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கை பொறுத்தவரை அமலாக்கத்துறை வந்து இந்த வழக்கிலே வந்து பிரின்சிபல் அக்யூஸ்ட், அதாவது முதல் குற்றவாளியாக செந்தில் பாலாஜி சேர்த்திருந்தாலும் கூட கோ அக்யூஸ்ட், அதாவது இரண்டாம் குற்றவாளி முக்கிய குற்றவாளியாக செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்கையும் சேர்த்திருக்கிறது என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது.
அந்த அசோக் வந்து அமலாக்கத்துறையுடைய பலவிதமான சம்மன் அழைப்புகளுக்கு, விசாரணை அழைப்புகளுக்கு ஒத்துழைக்கவில்லை. அது மட்டுமல்ல, அவர் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லை. He is at large, அதாவது அவர் வந்து தப்பிக்கும் முயற்சிகளிலே இருக்கிறார். அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பு தருவது மட்டுமில்லாமல் அவர் அமலாக்கத்துறையிலிருந்து தப்பிப்பதற்காக எங்கோ ஓடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத வந்து அமலாக்கத்துறை இதில் கடுமையாக சுட்டி காட்டியது. செந்தில் பாலாஜியுடைய சொந்த தம்பியே வந்து இப்படி இருக்கும் பொழுது செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுவை நிராகரிக்க வேண்டும் என்று நீதிபதியின் முன்பாக தெளிவாக கேட்டிருந்தார்கள். இது மட்டுமல்ல, இந்த வழக்கில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சார்ஜ் ஷீட் முழுவதுமாக ரெடியாகிவிட்டது. அதாவது குற்றப்பத்திரிகை வழக்காடு மன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டது. வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி அந்த குற்றப்பத்திரிகையினுடைய நகலை வந்து செந்தில் பாலாஜிக்கு வழங்கப் போகிறார்கள். இதற்கு வந்து செந்தில் பாலாஜி வந்து நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது. நேரில் ஆஜராகி செந்தில் பாலாஜியிடம் இந்த சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரம் வழங்கப்பட்ட பிறகு குறுக்கு விசாரணைகள் விரைவிலேயே தொடங்கிவிடுங்கிறது பலரும் சொல்லுகிறார்கள். குறுக்கு விசாரணைகள் விரைவில் தொடங்கிவிட்டால் வழக்கினுடைய தீர்ப்பு கூட கிட்டத்தட்ட 15 நாட்கள் அல்லது ஒரு மாதத்திற்குள்ளாகவே வர வாய்ப்பு இருப்பது. உறுதியாக வந்து இந்த வழக்கில் வந்து செந்தில் பாலாஜி குற்றவாளி என்ற தீர்ப்பு வரும் என்று அமலாக்கத்துறையினர் சொல்லுகிறார்கள். அந்த சூழ்நிலையிலே இப்போதுள்ள சூழ்நிலையிலே வந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று அமலாக்கத்துறை கேட்டு அதை நீதிபதி அல்லியம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டும். ஆக இந்த வழக்கு விசாரணை பொறுத்தவரை அடுத்து என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்க, இந்த வருகின்ற 22ஆம் தேதி செந்தில் பாலாஜிக்கு குற்றப்பத்திரிகையுடைய நகல் கொடுக்கப்பட்ட பிறகு அவருடைய தரப்பிலிருந்து வழக்காடு மன்றத்திலே கவுண்டர் ஆர்கியூமெண்ட்ஸ், பதில் மனுக்கள், அவருடைய இந்த சட்ட நிலை என்ன, அவர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டுகளுக்கு என்ன பதில் சொல்கிறார்கள், இவற்றையெல்லாம் வந்து அவர்கள் சொன்ன பிறகு குறுக்கு விசாரணை தொடங்கி அதன் பிறகு விரைவிலேயே செந்தில் பாலாஜி தண்டனை பெறுவாரா இல்லை வந்து குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்படுவாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆக இப்போது உள்ள சூழ்நிலையிலே வந்து இந்த குற்றப்பத்திரிகையினுடைய நகல் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்ட பிறகு ஒருவேளை அவர் மீண்டும் இங்கு சென்னை உயர் நீதிமன்றத்திலேயே, சென்னை அமர்வு நீதிமன்றத்திலேயே கூட ஜாமீன் கோரலாம் அல்லது உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரக்கூட வாய்ப்பு இருக்கிறது. அந்த நிலையிலே அதாவது சார்ஜ் ஷீட் அவருக்கு கொடுக்கப்பட்ட பிறகு அவருக்கு வந்து ஜாமீன் வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிந்தாலும் கூட முக்கியமான ஒரு விஷயமாக அவருடைய தம்பி அசோக் இதுவரை காணாமல் இருக்கிறார். அவரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தேடப்படும் குற்றவாளியாக அமலாக்கத்துறை அறிவித்திருக்கிறது என்ற சூழ்நிலையிலே மிக மிக ஒரு இக்கட்டான சூழ்நிலை செந்தில் பாலாஜியில் இருக்கிறார். அந்த ஒரு காரணத்திற்காகவே வந்து அவருக்கு வந்து பிணை மறுக்கப்படுகிறது என்று சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான காரணம் வந்து செந்தில் பாலாஜி தொடர்ந்து தமிழக அமைச்சரவையிலே வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக இருப்பது. அமைச்சராக இருப்பவர் வந்து சாட்சிகளை குலைப்பதற்கு, சாட்சிகளை மிரட்டி குலைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறுக்கு விசாரணை நடக்கும் நேரத்திலே வந்து அது வந்து வழக்கிற்கு ஆபத்தாக முடியும். அமலாக்கத்துறையினால் அந்த சாட்சிகள் குலைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற காரணம் அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஒரு முக்கிய காரணமாக செந்தில் பாலாஜி வந்து இப்போ ஜாமீன் கொடுக்கவில்லை. மீண்டும் அவர் ஜாமீன் கேட்டாலும் இதே சூழ்நிலையில் அவருக்கு ஜாமீன் வழங்கப்படுவது மிக கடினம். ஆக இரண்டு விஷயங்கள்: ஒன்று, தம்பி அசோக் இதுவரை வந்து சரணடையாமல் ஓடிக்கொண்டிருப்பது; இரண்டாவது, தொடர்ந்து அவர் அமைச்சராக இருப்பது. இந்த இரண்டு விஷயங்கள், ஒரு இரண்டு விஷயங்களுக்கு முடிவு கிடைக்காதவரை செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் வந்து பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இதை சொல்வதற்காகத்தான் நான் உங்களிடம் வந்து சேர்ந்திருந்தேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் முறை நான் சந்திக்கிறேன்.